Koo Koo TV.
லாக்கன்பூர்னு பேர் கொண்ட ஒரு சின்ன கிராமம் இருந்தது. இங்க ரெண்டு பிரபலமான கட்டில் செய்யற கடை இருந்தது. ஒன்னு பிரிகோதர், இன்னொன்னு கஜோதர்து.
அட பிரிகோதரண்ணே, உங்களோட வேலை தினமும் போல் ரொம்ப நல்லாவே போய்கிட்டே இருக்கே. எல்லாம் கடவுளோட ஆசீர்வாதம் தானே. அப்புறம் என் கையில் கொஞ்சம் கலையும் இருக்குது. அந்த ஆசீர்வாதம் எனக்கும் கொஞ்சம் இருந்துச்சுன்னா எனக்கு நல்லாயிருக்கும். ஆனால் உங்களோட கட்டிலுங்க மட்டும் என்னை விட அதிகமாக விற்றுட்ருக்கு. அட கஜோதர், உன்னோட கடையும் ரொம்ப நல்லாவே அழகாக தானே இருக்கு. <laughs> நீங்கள் சொல்கிறதும் சரிதான். என்ன திடீர்னு இந்த பக்கம் தலைவரே? நான் ஒரு முக்கியமான வேலையாக தான் வந்தேன் பிரிகோதர். எனக்கு கொஞ்சம் கட்டில் பண்ணணும். சரி, நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன் தலைவரே.
இப்படி சொல்லிட்டு கஜோதர் தன்னோட கடையை நோக்கி போனாரு.
நீங்கள் எனக்கு வேலை கொடுக்கறது கஜோதருக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லைன்னு நினைக்கிறேன் தலைவரே. இங்கே பாருப்பா, எனக்கு உன் கையால் செய்கிற கட்டில் மட்டும்தான் பிடிச்சிருக்கு. அவனோட கட்டிலுங்க அழகாக இருந்துச்சுன்னா நான் அங்கே தானே போயிருப்பேன். சரி, நீ ஒன்று பண்ணு, என்னோட வீட்டுக்கு நீ ஒரு 3 கட்டில் அனுப்பி வை. நீங்கள் சொல்கிற மாதிரியே செய்கிறேன் தலைவரே. இன்னும் கொஞ்ச நாளில் உங்களோட வேலையெல்லாம் முடிஞ்சிடும். சரி பிரிகோதர், வேலை முடிஞ்ச உடனே எனக்கு சொல்லி அனுப்பு.
கஜோதர் இது எல்லாத்தையும் தன்னோட கடையில இருந்து பாத்துக்கிட்டு இருந்தாரு. அப்புறம் இப்ப அவனால பொறாமப்படாம இருக்கவே முடியல. சாப்பாடு எப்படிங்க இருக்கு?
சாப்பாடு ரொம்பவே சுவையாக இருக்குது. இதை சாப்பிட்றதுக்கு தானே நாள் முழுக்க காத்துக்கிட்டு இருந்தேன்.
ஆமா, என்ன விஷயம்? இன்னைக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கீங்க.
இன்னைக்கு தலைவர் 3 கட்டில் செய்ய ஆர்டர் கொடுத்துருக்காரு. அதனால தான் சந்தோஷம்.
போதுங்க, எப்பவும் அந்த கடவுள் நம்மளை இந்த மாதிரி ஆசீர்வதிக்கட்டும்.
கடவுளோடது மட்டும் இல்லை, தாத்தாவோட ஆசீர்வாதமும் இருக்குன்னு சொல்லு.
அப்படியா? அது எப்படிங்க?
கொஞ்ச நாளாக என் கனவுல என்ன வருதுன்னா, தாத்தா என் பேரை சொல்லி கூப்பிட்டுக்கிட்டே இருக்காரு, பிரிகோதர் பிரிகோதர். அதுக்கப்புறம் இங்கேருந்து போயிடுறாரு.
எனக்கு தெரிஞ்சு அவர் ஏதோ சொல்ல நினைக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
இதையும் நான் கனவுல தானே அவர்கிட்ட போய் கேட்கணும்.
மறுநாள் பிரிகோதர் தன்னோட கடைக்கு புறப்படுறதுக்காக ரெடி ஆகிக்கிட்டு இருந்தாரு. அப்பதான்
பிரிகோதர், பிரிகோதர், சீக்கிரம் வாப்பா, சீக்கிரம் வா, அசம்பாவிதம் நடந்து போச்சு. என்னாச்சு ஐயா? எதுக்காக நீங்கள் இவ்வளோ டென்ஷனாக இருக்கீங்க? சீக்கிரமா வாப்பா, உன்னோட கடையில் யாரோ நெருப்பு வச்சுட்டாங்க. அட கடவுளே, யார் இப்படி பண்ணது? என்னோட மரக்கடை இப்படி ஆயிடுச்சே. கண்டிப்பா இந்த கஜோதர் தான் இப்படி பண்ணியிருப்பான். உன்னோட கடையில் நல்லா வியாபாரம் நடக்கிறது இவனுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலல்ல. அட ஐயா, இப்படியெல்லாம் சொல்லாதீங்க. எனக்கும் இந்த விபத்துக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. இந்த விஷயம் ரொம்பவே வருத்தமாக இருக்கே. பிரிகோதரோட இந்த கடை ரொம்ப பாரம்பரியமானது. யார் இவ்வளோ மோசமான வேலை செஞ்சாங்கன்னு தெரியலையே.
கடை எரிஞ்சு போனதை பார்த்துட்டு பிரிகோதரோட மனசு உடைஞ்சு போச்சு. அவர் அங்கிருந்து நேரா வீட்டுக்கு போயிட்டாரு.
என்னங்க இது? அந்த சம்பவம் நடந்து ஒரு மாசம் ஆயிடுச்சு. இன்னும் எவ்வளவு நாளைக்கு தான் அதே வேதனையில இருப்பீங்க?
நான் எவ்வளோ சந்தோஷமா அந்த கடையை நடத்தி வந்தேன். தாத்தா மட்டும் இருந்திருந்தாருன்னா அவர் இன்னைக்கு ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாரு.
என்னாலையும் அந்த வேதனையை புரிஞ்சுக்க முடியுதுங்க. ஆனா இப்ப நீங்க இன்னும் வீட்லயே உட்கார்ந்திருந்தா அப்புறம் எந்த வேலையும் நடக்காதுங்க. வேலை செய்யலன்னா வீட்ல எப்படிங்க பணம் இருக்கும்?
நீயும் சரியா தான் சொல்ற. நாளைக்கு போய் இதை பற்றி நான் விசாரிக்கிறேன். சரி, இப்போ நம்ம போய் தூங்கலாம்.
பிரிகோதர் ஆழ்ந்த நித்ரையில ஏதோ ஒரு கனவு கண்டாரு.
பிரிகோதர், இன்னும் எவ்வளோ நாளைக்கு தான் இப்படி படுத்துக்கிட்டே இருக்க போற? தாத்தா, நீங்களா? என்ன மன்னிச்சிருங்க தாத்தா, நான் உங்களோட கடையை பத்திரமா பார்த்துக்க முடியல. அது மொத்தமாக எரிஞ்சு சாம்பல் ஆயிடுச்சு. நான் உனக்கு கொடுத்துட்டு போன அந்த கடையா? ஆமாம் தாத்தா, ஆனால் நான் இப்போ என்ன பண்ணுறதுன்னு எனக்கு எதுவும் புரிய மாட்டேங்குது. இல்லை பிரிகோதர், நான் உனக்கு கற்றுக் கொடுத்தது உன்னோட கைகளில் கலையா இருக்கு. கடை வேணா எரிஞ்சிருக்கலாம், ஆனால் உன்னோட திறமை உன்னை விட்டு போகலல்ல. சரி, அப்போ நீங்களே சொல்லுங்களேன், இப்போ நான் என்ன பண்ணுறது? எனக்கு ஏதாவது வழி காட்டுங்க. சரிப்பா, நான் இப்போ உனக்கு சொல்கிறேன். நம்மளோட குடும்பத்துக்கு ஒரு வரம் கிடைச்சிருந்தது. இந்த வரம் ஒவ்வொரு தலைமுறையிலையும் யாராவது ஒருத்தருக்கு கிடைக்கும். அது என்ன வரம் தாத்தா? கட்டில் வண்டி வரம். அதாவது நீ கட்டிலில் சக்கரங்களை பொருத்துனா அது ஒரு கட்டில் வண்டியாக மாறிடும். சரிப்பா, நான் இப்போ கிளம்புறேன். அட, இது என்ன மாதிரி கனவு? கட்டில் வண்டியா?
பிரிகோதர் தாத்தா சொன்னதை கவனத்துல வச்சுக்கிட்டு கட்டில் வண்டிய செய்யறதுக்காக காட்டுல இருந்து மரங்களை வெட்டி கொண்டு வந்தாரு.
என்ன விஷயம் பிரிகோதர்? ஒரு மாசத்துக்கு அப்புறம் இப்போதானே உன்னை பார்க்க முடியுது. அட ஆமா அண்ணே, எவ்வளோ நாளைக்கு தான் வீட்டிலே சும்மா உட்காந்துருக்கிறது? இந்த மரக்கட்டைகள்லாம் எதுக்கு? மறுபடியும் கடை திறக்க பிளான் பண்ணுறியா என்ன? நீங்களே பாருங்க அண்ணே, ஒரு புது யோசனை இருக்கு. பார்க்கலாமே உன்னோட புது யோசனை என்னன்னு. செஞ்சு முடிச்சாச்சு, இப்போ இதை ஓட்டி பார்க்கலாம்.
பிரிகோதரோட வண்டி ஓட ஆரம்பிச்சது. அப்புறம் அந்த கிராமமே அத பார்த்துட்டு இருந்தது. கஜோதர் கோவத்துல அப்படியே பொங்கி எழுந்தான். அட, நீங்க உண்மையிலேயே ஒரு சுவாரஸ்யமான விஷயத்த செஞ்சிருக்கீங்க. நேத்துல இருந்து கிராமம் முழுக்க இத பத்தி தாங்க பேச்சு.
சுவாரஸ்யம்தான். தாத்தா தான் என்னோட கனவுல வந்து இந்த விஷயத்த சொல்லிட்டு போனாரு. எனக்கு வரம் ஒன்று இருக்கான். அதாவது நான் கட்டிலில் சக்கரங்களை பொருத்துனா அது கட்டில் வண்டியாக மாறுமா.
இதே மாதிரி அந்த கடவுளோட கருணை நமக்கு எப்பவுமே இருக்கணுங்க.
ஆ, அவரோட ஆசீர்வாதம் நமக்கு கண்டிப்பாக இருக்கு. இனிமே இந்த கட்டில் வண்டியால் தான் நம்ம பொழப்பு நடக்கும்.
அட என்னப்பா பிரிகோதர்? ஆ வாங்க தலைவரே, என்ன இந்த பக்கம்? நீ ஏதோ புதுசாக ஒன்று பண்ணியிருக்கான்னு கேள்விப்பட்டேன். நேற்று நீ கட்டில் வண்டி பண்ணதுக்கப்புறமா அதை பற்றி உங்ககிட்ட பேசிட்டு போகலான்னு தான் வந்தேன். என்ன விஷயம் தலைவரே, சொல்லுங்க. அது என்ன விஷயம்னா, எனக்கும் இதே மாதிரி ஒரு கட்டில் வண்டி வேணும். உனக்கு எவ்வளோ பணம் வேணுமோ அவ்வளோ பணம் வாங்கிக்கோ. நீங்கள் தான் எனக்கு முதல் வேலையை கொடுக்குறீங்கன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நான் சீக்கிரமாகவே அதை செஞ்சு உங்களுக்காக கொண்டு வந்து கொடுக்குறேன்.
பிரிகோதரோட கட்டில் வண்டி ரொம்ப அதிகமான அளவுல விற்பனை ஆச்சு. அப்புறம் அவரு புதுசா ஒரு கடைய போட்டாரு.
அட பிரிகோதர், உன்னோட இந்த கட்டில் வண்டி நல்லா தான் போகுது. அதை வச்சு நீ நிறைய பணம் சம்பாதிச்சிட்ட போல. என்னோட கடையை இப்போ யாரும் பார்க்க மாட்டேங்கிறாங்க. இப்போவும் நீங்கள் கட்டில விற்கலாமே. நான் பாதி சமயத்துக்கு அதிகமாக கட்டில் வண்டி செய்கிறதுலே பிஸி ஆயிட்டேன். அட என்னப்பா, நீ எப்படிப்பா இதை செய்கிற? கொஞ்சம் எனக்கும் சொல்லிக் கொடு, அப்போ தானே என்னோட வண்டியும் ஓடும். நான் கற்றுக் கொடுத்துடுவேன் அண்ணே, ஆனால் உங்களால் தான் செய்யவே முடியாது. நீ என்ன நினச்ச, என்கிட்ட திறமை இல்லையா? அட இல்லை இல்லை, இது திறமையை பற்றி இல்லை. நான் இந்த கட்டிலில் சக்கரங்களை பொறுத்துனா அதுவாக ஓடும். ஏன்னா அப்படி ஒரு வரம் எனக்கு இருக்கு.
பிரிகோதர் சொன்னதை கேட்டுட்டு கஜோதர் மறுபடியும் பொறாமப்பட்டான். அப்புறம் தானே ஒரு சொந்தமா கட்டில் வண்டிய செய்ய ஆரம்பிச்சான்.
நான் எவ்வளோ தடவை தான் முயற்சி பண்ணுறது? நம்ம இந்த வண்டியை கரெக்டாக தான் செய்கிறோம், ஆனால் ஏன் இது போகவே மாட்டேங்குது? அட கஜோதர், நீயும் இந்த கட்டில் வண்டி செய்ய ஆரம்பிச்சிட்டியா? ஆமாம்ப்பா, எனக்கும் கொஞ்சம் சொல்ல. இந்த பிரிகோதர் உனக்கு என்ன தான் சொல்லி கொடுத்தான்? அட ஐயா, ஏன் ஐயா இப்படி பண்ணுறீங்க? என்னாச்சு? பார்க்கறதுக்கு இது அழகாக தானே இருக்கு, ஓட மாட்டேங்குதா என்ன? நான் தான் உங்ககிட்ட சொன்னல தலைவரே, என்னோட வரம் இல்லாமல் இந்த வண்டியை ஓட வைக்க முடியாது. நான் இதில் சக்கரங்களை பொறுத்தலைன்னா இதில் அர்த்தமே கிடையாது. சரி சரி, நான் இதை ஒத்துக்கிறேன். இப்போ நான் கிளம்புறேன். இவனுக்கு நீ கடை நடத்துறதுல கொஞ்சம் கூட விருப்பம் இல்லைன்னு தோணுது. நீ அந்த கஜோதர் கிட்ட இருந்து ஜாக்கிரதையா இரு பிரிகோதர். ஆ சரியா சொல்றீங்க ஐயா. நீ கொஞ்சம் கவனமா இரு பிரிகோதர். நீங்கள் சொல்கிற மாதிரியே செய்கிறேன். ஆ பிரிகோதர், எனக்கு உங்ககிட்ட கொஞ்சம் வேலை இருக்கு. சொல்லுங்க தலைவரே, நான் உங்களுக்கு என்ன பண்ணணும்? அதாவது விஷயம் என்னன்னா, வைத்தியரோட வீடு கிராமத்துலேருந்து தூரமாக இருக்குது. நான் என்ன நினைக்கிறேன்னா, நீ ஒரு 10 கட்டில் வண்டி செஞ்சு கொடுத்தனா, அதாவது யாருக்காவது அவசரமாக இருந்துச்சுன்னா, யாருக்காவது உடம்பு சரியில்லாமல் அவசரப்பட்டாங்கன்னா அவங்க கொஞ்சம் நிம்மதியாக போகலாம்ல. நான் முயற்சி பண்ணுறேன் தலைவரே, நான் சீக்கிரமாகவே அதை ரெடி பண்ணுறேன். இந்த பணத்தை வாங்கிக்க.
மீதி பணத்தை நீ முடிச்ச உடனே கொடுத்துடுறேன். இன்னைக்கு ரொம்பவே சந்தோஷமான நாள். தலைவர் 10 கட்டில் வண்டி செய்யறதுக்கான வேலையை கொடுத்துருக்காரு.
அட, இது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமான விஷயங்க. ஆனா நெத்தியில எதுக்கு இந்த சுருக்கம்?
உன்கிட்ட இருந்து என்னால் தப்பிக்க முடியுமா என்ன? கஜோதரன் நினைச்சாதான் கவலையா இருக்கு. அந்த ஐயா என்ன சொல்றாருன்னா, நம்ம கடையை அவன் தான் கொளுத்தி விட்டானா.
அப்ப தலைவர் ஏன் எதுவும் இது வரைக்கும் செய்யாம இருக்காரு?
அவன் கொளுத்துனதை வேற யாரும் பார்க்கலல்ல. இந்த விஷயம் எல்லாம் ஐயாவுக்கும் எனக்கும் மட்டும்தானே தெரியும். ஏன்னா இந்த கிராமத்தில் அவனை தவிர இந்த வேலையை யாரும் பண்ண மாட்டாங்க.
ஆனா பொறாமப்பட்டு இந்த மாதிரி செய்யறது கொஞ்சம் கூட சரியில்லைங்க.
நான் இது வரைக்கும் அவர்கிட்ட எதையும் சொன்னதில்லை. இருந்தாலும் அவரோட கோபம் இன்னமும் குறையவே இல்லை. அதுவும் நம்மளோட அந்த பாரம்பரியமான கடையை கொளுத்துனதுக்கு அப்புறமும் நான் அவரை மன்னிச்சிட்டேனே.
அப்படி இது உண்மைன்னா அந்த ஆள் செஞ்ச காரியத்தை எல்லாருக்கும் நீங்க தெரியப்படுத்தணும்.
சரியா சொன்னேன். ஒரே ஒரு வழி இருக்கு. நாளைக்கு காலையில தலைவரை போய் பார்த்து பேசியே ஆகணும். தலைவரே, ஒரு முக்கியமான வேலையாக வந்தேன். சொல்லு பிரிகோதர், என்ன விஷயம்? உங்களுக்கே நல்லா தெரியும், என்னோட கடை எரிஞ்சு போச்சு. அப்புறம் கஜோதர் தான் இதை பண்ணியிருப்பார்னு எனக்கு சந்தேகமாக இருக்கு. சந்தேகம் எங்கள் எல்லாருக்குமே இருக்கு. ஆனால் நம்மளால் இப்போ என்ன பண்ண முடியும்? அவனோட அந்த பேராசையால் அவன் இவ்வளோ பெரிய பாவ செயலை செஞ்சிட்டான். இதுக்கு மேலேயும் அவர் செய்வார்ல. ஏன்னா அவர் தப்பு பண்ணிட்டோமேங்கிற துக்கம் அவரோட முகத்தில் கொஞ்சம் கூட தெரியலையே. நீ ரொம்ப சரியாக சொல்கிற பிரிகோதர். உங்களுக்கு சம்மதம்னா நான் ஒரு ஐடியா சொல்லவா? என்ன ஐடியா? நாம் கஜோதரை கையும் களவுமாக பிடிச்சே ஆகணும். அதுக்காக நீங்கள் அந்த ஐயா கிட்ட சொல்லி ஊர் ஃபுல்லாக அறிவிக்க சொல்லுங்கள். நீங்கள் என்கிட்ட 10 கட்டில் செய்ய சொல்லியிருக்கீங்க. எதிர்காலத்தில் இன்னும் நிறைய செய்ய சொல்லுவேன்னு சொல்லுங்கள். ஆனால் அதனால் என்ன நடக்கும்? இதனால் என்ன நடக்கும்னா அவரோட கோபம் இன்னமும் அதிகமாகும். அதுக்கப்புறமா அவர் கண்டிப்பாக ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணுவார். அப்படின்னா அதுக்கப்புறம்? அதுக்கப்புறமா நம்ம கண்டிப்பாக காத்துக்கிட்டு தான் இருக்கணும் தலைவரே. எவ்வளோ நாளைக்கு தான் எதுவும் தெரியாமல் அவர் செய்வார். என்னைக்காவது ஒரு நாள் கையும் குளமுமா மாட்டுவார். ஐடியா என்னவோ நல்லா தான் இருக்குது. சரி, நான் அந்த ஐயாவை கூப்பிட்டு அவர்கிட்ட சொல்கிறேன். உங்களுக்கு ரொம்பவே நன்றி தலைவரே. உனக்கு தான் இந்த கிராமத்து மேலே நிறைய அக்கறை இருக்குது. நம்மளோட கிராமத்தை நீ மற்ற கிராமம் வரைக்கும் பிரபலமாக வச்சுட்ட.
பிரிகோதர் அந்த வண்டியில உட்காந்து தன்னோட கடையை நோக்கி போயிட்டாரு.
அட பிரிகோதர். ஆ சொல்லுங்க கஜோதர் அண்ணா, என்ன விஷயம்? உன்னோட கட்டில் வண்டியில் எங்கே போயிட்டு திரும்பி வர? எங்கேயும் இல்லை, நான் தலைவர் வீட்டு வரைக்கும் தான் போயிட்டு வரேன். தலைவர் உனக்கு புதுசாக வேலை கொடுத்துட்டாரா என்ன? இல்லை இல்லை, அப்படியெல்லாம் இல்லை, ஒரு சின்ன வேலை தான் கொடுத்துருக்காரு. அட, இந்த ஐயா எதுக்கு டோல் அடிச்சிட்டு இருக்காரு? கேளுங்கப்பா கேளுங்க, எல்லாரும் கேளுங்க. நம்மளோட கிராமத்தை பெருமைப்படுத்தின பிரிகோதருக்காக தலைவர் 10 கட்டில் வண்டி செய்ய சொல்லி ஆர்டர் கொடுத்துருக்காரு. யாரெல்லாம் அந்த வண்டியை உபயோகப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களோ தலைவரை போய் பாருங்க. நீ தானே இப்போ சொன்ன உனக்கு ஒரு சின்ன வேலை கிடச்சிருக்குன்னு? ஆமாம், 10 கட்டில் வண்டி செய்யறது உனக்கு இப்போ சின்ன வேலையாயிடுச்சுல்ல? இல்லை கஜோதரன்னு, அப்படியெல்லாம் கிடையாது.
10 கட்டில் வண்டி செய்யறது இவனுக்கு சின்ன வேலை ஆயிடுச்சுல்ல. இப்போ இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம் அவனுக்கு இருக்கிறது வரமா இல்லை வாயிலேயே வடை சுடுறான். நான்
கஜோதர் பொறாமையில பொங்கி எழுந்தான். அப்புறம் அவன் அந்த கட்டில் வண்டியை செய்யறதுக்கான முறைய தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சான்.
ரொம்ப நாள் கடந்து போச்சு, ஆனால் எதுக்காக அவன் இன்னும் எதையும் செய்யவே இல்லை? எனக்கும் அதுதான் புரியவே மாட்டேங்குது. உனக்கு ஏதாவது விஷயம் புரியுதா பிரிகோதர்? ஆமாங்க ஐயா, உங்களுக்கே நல்லா தெரியும். இதுக்கு முன்னாடியே ஒரு தடவை கஜோதர் என்கிட்ட வந்து அந்த வண்டி செய்ய கேட்டிருந்தாரு. ஆனால் அதை தான் அவனால் பண்ண முடியலன்னு தெரிஞ்சதும் அவன் போயிட்டானே. இனிமே அவன் கற்றுக்கிறதுக்கு அப்படி என்னதான் இருக்கு? தலைவரே, அவர் இது வரந்தானான்னு தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணுறாரு, இல்லை நான் யாருக்கும் தெரியாமல் இப்படி பண்ணுறேனான்னு தெரிஞ்சுக்க நினைக்கிறாரு. ஆனால் அவன் எதுவுமே பண்ணாமல் இருக்கிறதுக்கு இதுதான் காரணம்னு உனக்கு எப்படி தெரியும்? ஏன்னா எப்போல்லாம் நான் கட்டில் வண்டி செஞ்சிட்டு இருக்கனோ அவர் என்னையே பார்த்துக்கிட்டு இருக்கிறத நான் கவனிச்சிருக்கேன். சரி, நீ இப்போ என்னதான் பண்ண போற? நீயே சொல்லு பிரிகோதர்.
பிரிகோதர் தன்னுடைய யோசனை அப்புறம் திட்டத்தை அந்த பெரியவர்கிட்டயும் தலைவர்கிட்டயும் சொன்னான்.
கேளுங்க கேளுங்க கேளுங்க. இப்போ என்ன எடுத்துட்டு வந்திருக்கீங்க ஐயா? அட முதல்ல கேளுப்பா, ரொம்ப சந்தோஷமான விஷயம். தலைவர் என்ன சொன்னாருன்னா, பிரிகோதர் இப்போ 10 வண்டி இல்லை 100 வண்டிகளை செய்யணுமா. ஏன்னா அப்போதான் எதிர்காலத்தில் இந்த கட்டில் வண்டி கிராமத்தில் இருக்கிற எல்லாருக்குமே கிடைக்கணும்னு அவர் ஆசைப்படுறாரு. எனக்கு இனிமேல் வேலையிலேருந்து ரெஸ்டே கிடைக்காதுன்னு நினைக்கிறேன் கஜோதர். உனக்கு தான் இப்போ நிறைய பணம் கிடைக்கிறதுல, நீ சந்தோஷமா இரு. எங்கே என்ன நடந்தாலும் சரி, வேலை உனக்கு மட்டும்தான் கிடைக்குது. ஆ, எனக்கும் அந்த மாதிரி தான் தோணுது. வாழ்த்துக்கள் பிரிகோதர்.
எல்லாரோட வாழ்த்துக்களையும் கேட்டுட்டு கஜோதர் தன்னோட பொய்யான சிரிப்போட அந்த இடத்த விட்டு போயிட்டான்.
இன்னைக்கு இவனை மொத்தமாக அழிச்சே தான் ஆகணும். இந்த தடவை நான் செய்ய போகிறதால அவனால் திரும்பி எந்திரிக்கவே முடியாது. கஜோதர் இப்போ மாட்டிக்கிட்டான் தலைவரே. இப்போ இருங்கய்யா, அவன் கொஞ்சமாக நெருப்பு வைக்கட்டும், அப்போ போய் நம்ம அவனை பிடிச்சிடலாம். ஆமாம், இல்லைனா வேடிக்கை பார்க்க வந்தேன்னு சொல்லிட்டு ஓடிடுவான்.
கஜோதர் நெருப்பு வச்சான். அப்புறம் அதே தீ கஜோதரையும் பிடிச்சிருச்சு. அப்புறம் கஜோதர் தரையில விழுந்து துடிக்க ஆரம்பிச்சான். அப்புறம் பெரியவர் அவன் மேல தண்ணிய ஊத்தி அந்த நெருப்பை அணைச்சாரு.
ஏன் கஜோதர் இப்படியெல்லாம் செய்யறதால உனக்கு என்னதான் கிடைக்கும்? என்னை மன்னிச்சிடு பிரிகோதர், இந்த விஷயத்தை யார்கிட்டையும் சொல்லிடாதீங்க. இல்லைன்னா என்னோட மனைவியும் குழந்தைங்களும் என்னை என்ன நினைப்பாங்க? இந்த விஷயத்தை இப்படி ஒரு பாவம் பண்ணுறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும். என்னை மன்னிச்சிடு பிரிகோதர், நீ எப்படி சொல்றியோ அந்த மாதிரியே நான் செய்கிறேன். என்னை யாருமே பார்க்கவே மாட்டேங்கிறாங்க, என்னோட திறமையை யாரும் மதிக்க மாட்டேங்கிறாங்க. எல்லா சமயங்களையும் உன்னையே அவங்க வேலைக்காக கூப்பிடுறாங்க. சரி, அப்படின்னா நீ என்கிட்ட வேலை செய். ஏன்பா இப்படியெல்லாம் சொல்கிற? இவனுக்கு நாளைக்கு பஞ்சாயத்தில் இவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும். இல்லைங்கய்யா, இப்போலேருந்து கஜோதர் என்கிட்ட தான் வேலை செய்யணும். இவன் கட்டில் பண்ணுறதுக்கு எனக்கு உதவி செய்வான். அப்புறம் நான் என்னோட வரத்தை பயன்படுத்தி சக்கரங்களை பொருத்தி அதை கட்டில் வண்டியாக மாற்றுவேன். உனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி பிரிகோதர்.
அன்னிலிருந்து லாக்கன்பூர்ல கட்டில் வண்டியோட கடை பிரிகோதர் அப்புறம் கஜோதர் ரெண்டு பேரும் சேர்ந்து நடத்தினாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த கிராமத்துக்கு பெருமையை சேர்த்தாங்க.
Koo Koo TV.